சிஐடியினுடைய பதினாறாவது தமிழ்நாடு மாநில மாநாடு கோவையில் ஆறாம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் பஞ்சாலை தொழிலாளர்கள் குறித்த அவர்களுடைய பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்திய ஒரு தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா பெருந்தொற்று காலத்தில் உற்ப உற்பத்தி நிறுத்தம் செய்யப்பட்ட தேசிய பஞ்சாலைகள் ஐந்து ஆண்டுகளாக இயக்கப்படாமலேயே இருந்து வருகிறது. மும்பை போன்ற பெருநகரங்களில் ஆலைகள் இருந்த இடங்கள் இன்றைக்கு ரியல் எஸ்டேட் துறைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதனால் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வாழ்வளித்து வந்த ஆலைகள் இயக்கப்படாமல் உள்ளதால் தொழிலாளர்கள் வீதியிலே நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அவலம் ஏற்பட்டிருக்கின்றது. பஞ்சாலை தொழிலாளர்களுக்கு தொழில் வாரியான மாநில அளவிலான ஒப்பந்தம் என்பது ஏற்கனவே இருந்தது. சுதந்திரத்திற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வெங்கட்ராமன் தீர்ப்பு அடிப்படையில் பஞ்சாலை தொழிலாளர்கள் மாத ஊதியம் பெற்று வந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு நீதிபதி நடராசன் அவர்களுடைய அவார்டுக்கு பின்பாக மாநில அளவிலான ஒப்பந்தம் என்பது ஏற்படுத்தப்படவில்லை. அதே போல அரசு ஒரு தீர்ப்பாலய தீர்ப்பாயத்தை அமைத்தது. ஆனால் தொழில் தீர்ப்பாயம் இருபது ஆண்டுகளுக்கு பின்பும் எந்தவித உயர்வும் கொடுக்காமலேயே கலைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டிருக்கின்றது. இருபத்தைந்து ஆண்டுகளாக எந்தவித ஊதிய உயர்வும் இல்லாமல் அந்த தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டிருக்கின்றது. தொழிலாளர்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இடங்களில் அந்த ஆலை மட்டங்களிலான சில ஒப்பந்தங்கள் ஏற்பட்டால் கூட மாநில அளவில் அப்படியான எந்த ஒப்பந்தங்களும் ஏற்படக்கூடிய நிலைமை என்பது இல்லை. அதே போல புதிய நிலைமைகள் என்ற அடிப்படையில் பயிற்சியாளர்களுக்கு பயிற்சியாளர்களை பணியமர்த்துவது, அவர்களுக்கு குறைந்தபட்ச கூலி அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் பஞ்சாலை தொழிலில் நிரந்தரமாக பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச கூலி அரசாணை வெளியிடப்படாமல் உள்ள நிலைமை இருக்கிறது. அதே போல பஞ்சாலைகளில் இன்றைக்கு மிக கடுமையான உழைப்பு சுரண்டல் என்பது நடைபெற்று வருகிறது. பயிற்சியாளர்கள் என்ற அடிப்படையில் பஞ்சாலையில மிகப்பெரிய உழைப்பு சுரண்டல் நடத்தி வருகிறார்கள். அதுபோல திருமண திட்டம் என்ற அடிப்படையில் இளம்பெண்களை ஸ்கீம் என்ற அடிப்படையில் ஏமாற்றக்கூடிய நிகழ்வும் இன்றைக்கு நடத்தி வருகிறது. ஆகவே குறைந்தபட்ச கூலி அரசாணையை தமிழக அரசு உடனடியாக வெளியிட வேண்டும் என இந்த மாநாட்டில் வலியுறுத்தி இருக்கிறோம். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஒன்று அரசாணை அடிப்படையில் நாள் ஒன்றுக்கு குறைந்தபட்ச ரூபாய் ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வழங்க வேண்டும் என்று குறைந்தபட்ச கூலி என்பது சொல்லப்பட்டிருந்தாலும் அந்த கூலி என்பது எல்லா ஆலைகளிலும் ஒன்று போல நிறைவேற்றப்படாத நிலைமை என்பது இருக்கிறது. அதனால ஒப்பந்த முறை, அவுட் சோர்சிங் என்ற பெயர்களில் நடைபெறுகின்ற இந்த சுரண்டல் ஒழிப்பு, சுரண்டல் என்பது தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கணும். அதே போல தேனி மாவட்டம் அண்ணா நூற்பாலையில சிஐடி தலையீட்டின் பெயரால் திண்டுக்கல் தொழிற்சா தொழிற்சாலை ஆய்வாளர் அவருடைய அவருடைய முன்னிலையில ஆவணங்கள் மற்றும் விசாரணை மூலம் இருநூத்தி எட்டு தொழிலாளர்கள் நிரந்தரம் செய்ய செய்யவும், அதுல ஐம்பத்தைந்து தொழிலாளர்கள் நானூத்தி எண்பது நாட்கள் பணிபுரிந்த பணிபுரிந்த தொழிலாளர்கள் அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பிறகும் அரசு சார்ந்த இன்றைக்கு அந்த உத்தரவு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அரசு சார்ந்த கூட்டுறவு பஞ்சாலைகளில் மேற்படி உத்தரவை அமுல்படுத்தாமலே இருக்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் அதுபோல தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற உத்தரவுக்கு பின்னாலும் உயர்நீதிமன்றம் சொன்ன பின்னாலும் இன்றைக்கு அவர்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு தற்காலிக ஊழியர்களை பணியமர்த்தக்கூடிய ஒரு நிலைமையும் இருக்கிறது. இவற்றை போக்குவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஆகவே தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை மூலமாக நடத்தி வருகின்ற பஞ்சாலைகள்ல தொழிலாளர் நல சட்டங்களை முழுமையாக அமுல்படுத்துவதோடு இந்த நானூத்தி எண்பது நாட்கள் வேலை செய்திருக்கக்கூடிய தொழிலாளர்களை பணி நிரந்தரப்படுத்துவது, அதே போல நீதிமன்றங்களில் பெறப்படக்கூடிய உத்தரவுகளுக்கு மேல்முறையீடு என்ற அடிப்படையில உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துக்கு செல்லாமல் இவர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அதே போல மத்திய மாநில அரசுகள் முழுமையாக பஞ்சாலைகளை இயக்கவும் நானூத்தி எண்பது நாட்கள் பணிபுரிந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்யவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை இன்றைக்கு மாநாட்டில் முன்மொழிந்திருக்கிறோம். அதை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.